படிப்பு சரித்திரம் கிடையாது. எனவே முதலாவது எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறது எங்களுக்கு கண்ணியமான தாய் தந்தை, அவங்களுக்கு முதலாவது நாங்கள் கட்டுப்படணும். எல்லா விஷயங்களையும் கட்டுப்படணும். ஒரு சிறிய விஷயமாக இருக்கலாம், தந்தை வேண்டாம் என்று சொல்றாரு, அதுல தான் நலவு இருக்குது. செங்க என்று சொல்றாரு, அதுல தான் நலவு இருக்குது. எனவே உலகத்துல அவங்க பாவத்துக்கு வழிகாட்டாத வரையில எங்களுக்கு எல்லா விஷயங்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டே ஆகணும். எனவே அதே போல தீண்ட விஷயங்கள், பாடசாலைகள் இருக்கிறோம், மதரசாக்கள் இருக்கிறோம், பள்ளிக்கு வாரோம், அதிகமாக மார்க்க விஷயங்கள் ஆர்வம் காட்டுறோம், மார்க்கத்தை படிக்கிற விஷயங்கள், அதே போல தொழுகையை படிச்சு கொள்ற விஷயங்கள். எத்தனை பேருக்கு இன்னைக்கு சரியா தொழ தெரியும்? படிச்சு தாராங்க தான். எத்தனை பேர் ட்ரை பண்ணி சரியா தொழுதிக்கிறோம்? பள்ளிக்கு வந்து முதலாவது சஃப்ல வந்து அல்லாஹ் என்ன தொழுகை ஏற்றுக்கொள்ளணும் என்று நினைச்சு எத்தனை வாலிபர்கள் இன்னைக்கு சரியா தக்பீர் கட்டி தொழுதிக்கிறோம்? எத்தனை வாலிபர்களுக்கு சொல்லேலும் என்னுடைய இஷா தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான்? எத்தனை பேருக்கு சொல்லேலும்? சொல்லேலுமா? நான் தொழுத இஷா தொழுகை 100க்கு 100 சரியா தொழுதேன் எத்தனை பேருக்கு சொல்லேலும்? சொல்ல இயலாது. எத்தனையோ பெரியவங்களுக்கு கூட சொல்ல இயலாத நிலைமை இன்னைக்கு. வயோதிபத்தை அடைஞ்சிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு கூட இன்னைக்கு ஷுவரா சொல்லிடலாம் இந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். எனவே நாங்க படிக்கணும், தொழுகையை படிக்கணும். 100க்கு 100 என்னுடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்ற நம்பிக்கையோட தொழக்கூடியவங்களா நாங்க வாழணும். நான் தொழுகிற தொழுகை 100க்கு 100 சரி என்று நினைச்சு நாங்க தொழுகிற அளவுக்கு நாங்க தீனை படிக்கணும், மார்க்கத்தை படிக்கணும், மார்க்கத்தில் உள்ள சட்டங்களை படிக்கணும். எவ்வளவு பேர்களுக்கு இன்னைக்கு மார்க்கத்தில் உள்ள சட்டங்கள் தெரியும்? எத்தனையோ வாலிபர்கள் குளிப்பண்டா என்னன்னு தெரியாது, குளிப்பு கடமையாக என்னன்னு தெரியாது. எத்தனையோ பேருக்கு 20 வருஷம், 22 வருஷம் ஒரு வாலிபர், 25 வயது வாலிபர் குளிப்பு கடமைன்னா என்னன்னு கேட்கிறார். சுபஹானல்லாஹ். அப்ப எத்தனை வருஷம் தொழுத தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருப்பானா? அவர் தொழுத தொழுகை 7 வருஷம் 10 வருஷம் தொழுத தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருப்பானா? ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டான். குளிப்பு கடமை கூட தெரியாதவர்களா இன்னைக்கு இருக்கிறோம் இஸ்லாத்துல. ஆனா இஸ்லாம் பாடம் நல்லா படிக்கிறோம், ஓ லெவல்ல இஸ்லாத்துல ஏ எடுக்கிறோம், ஏ லெவல்ல இஸ்லாம் எடுத்தா ஏ எடுக்கிறோம். ஆனா குளிப்பு கடமை தெரியாது. இஸ்லாத்தை நாங்க இஸ்லாமை எடுத்து படிக்கல. எங்களோட ஒவ்வொருத்தருடைய ரத்தத்திலும் இஸ்லாம் மார்க்கம் ஓடணும். இதனால நாங்க இஸ்லாம் மார்க்கத்தை விட்டு தூரமாகினதால கல்விகள் அதிக ஆர்வம் வேண்டும், ஆனா மார்க்கத்திலே ஆர்வம் வேண்டும். கல்விகள்ல முன்னேற வேண்டும், ஆனா மார்க்கத்திலே எங்களுக்கு ஒரு பற்று இருக்கணும். மார்க்கத்தை படிக்கிற விஷயங்கள்ல, அதை எங்களோட வாழ்க்கையில எடுத்து நடக்கிற விஷயங்கள். எனவே நாங்க ஒரு முக்கிய நோக்கத்துக்காக வேண்டி பள்ளியில ஒன்று சேர்க்கப்பட்டோம். இதே மாதிரி இந்த நோக்கம் ஆக முக்கிய நோக்கம், ஒவ்வொரு வாலிபர்களும் வாழ்க்கையில தீனோட மஸ்ஜிதோட தொடர்பாகும். அதிகமான வாலிபர்கள் நாங்க பார்க்கிறோம், அதானுடைய சத்தம் கேட்குது, பள்ளியில தொழுகை நடக்குது, ஆனா இந்த ரோட்டோரங்கள்ல சும்மா நேரத்தை கழிக்கிறாங்க, சும்மா ரோட்டோரங்கள்ல சுத்துறாங்க. அதானுடைய சத்தம் காதால தொழுவிக்கிற சத்தம் கேட்குது, ஆனா கிரவுண்ட்ல விளையாடி கொண்டிருக்கிறான். என்ன தைரியம் எங்களுக்கு? மௌத்து வந்தா நான் சொர்க்கவாசியா நரகவாசியா? என்ன தைரியத்துல தொழாம இருக்கிறோம் வாழ்க்கையில்? என்ன தைரியத்துல? அதுதான் இஸ்லாம் சொல்லிக்குது, 10 வயசுல தொலாட்டி அடிங்க. நபி அவங்க கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 10 வயசுல தொழலையா அடிங்க, அவர் தொலாட்டி பாவியாக போவார். 10 வயசுக்கு மேற்பட்டவங்க தொலாட்டி அவர் பாவி. பாப்பாக்கு தெரியாம ஒளிஞ்சு தொழாமிக்கிறார்.
மகனுக்கு தான் பாவம் கிடைக்கும். வாப்பாட கடமை மஸ்ஜிதுக்கு அனுப்புறது. மஸ்ஜிதுக்கு வந்தும் தொழாம போறாரா, மகன் தான் பாவியாக ஆவார். எனவே வாலிப வயது அடையும் வரைக்கும் வாப்பா பொறுப்புதாரி தான். ஆனால் வாப்பாவுக்கு ஒரு அளவுக்கு தான் இஸ்லாம் சொல்லிக்கிறது. பள்ளிக்கு அனுப்புவாரு, தொழுகிறது மகன் கடமை, தொலாட்டி மகன் பாவியாக ஆவார். எனவே எங்களோட ஒவ்வொரு கால நேரங்களையும் அல்லாஹ்வுடைய தொடர்புள்ள நேரங்களா அதிகமாக மஸ்ஜிதுகளுக்கு கழிக்கணும். அதிகமான நேரங்கள் 5 நேரம் இமாம் ஜமாத்தோட தொழணும். ஆக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? 5 நேரம் பள்ளிக்கு வந்து தொழணும். கிளாஸ் நடக்குதா? தொழுகையுடைய நேரத்தில் எந்த கிளாஸுக்கும் போக வேண்டாம். தொழுகைய இமாம் ஜமாத்தை முறிக்கிற மாதிரி எந்த வகுப்புக்கும் போக வேண்டாம். யாருடைய வகுப்பையும் அட்டன் பண்ண வேண்டாம். அதிகமான டீச்சர்ஸ் மாதிரி தொழுகை நேரங்களில் கிளாஸ் வைக்கலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். டீச்சருடைய நிலைமை என்ன? டீச் பண்ற டீச்சருடைய நிலைமை என்ன? பிள்ளைகளுடைய நிலைமை என்ன? அனைவரும் நாளைக்கு நரகவாசிகளாக ஆவாங்க. கியாமத்துடைய நாளில அஞ்சாவது கூட்டம் யார் தெரியுமா? நரகவாசிகள். தானும் தொழுகிறதில்ல, அடுத்தவங்களையும் தொழ விடுறதில்லை. எனவே அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்களுடைய நண்பர்கள் நாங்க தொழுகையாளிகளாக எடுக்கணும். எத்தனையோ பேர் வராம இருப்பாங்க. நாங்க மஸ்ஜிதுக்கு வந்தோம், ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, எத்தனையோ பேர் வராத நிலைமையில இருக்கிறாங்க. அவங்களையும் மஸ்ஜிதுக்கு சேர்க்கணும், அவங்களையும் இந்த தொழுகையாளிகளாக ஆக்கணும். எனவே சுபஹுடைய தொழுகை ஆக முக்கிய தொழுகை ஆகிக்கிறது. சுபஹுடைய தொழுகையிலும் ஆக முக்கிய கவனம் செலுத்தணும். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் மஸ்ஜிதுடைய அம்மாக்களிலே சிறந்தவர்களாகவும் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருந்திக் கொள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.